இருபத்தோராயிரம்
இங்கே பாருங்க வருது பத்தொன்பதாயிரத்தி அஞ்சூறுவாக்கு இவ்வளோ வந்து இப்போ ஏலம் கூறியாச்சு. இங்கே பாருங்க, இவ்வளோ வந்து ஆயிரத்தி அஞ்சூறுவா. இந்த ஊரில் உள்ள மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா சந்தோஷமாக, நல்லா அன்பாக, நல்லா ஒற்றுமையாக இருப்பினோம். அதெல்லாம் பார்க்க நல்லா இருக்கும்.
இதான நாங்கள் லோன்கள் எடுத்து தொழில் செய்கிறோம்.
அதான் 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 விளாங்க விளாங்க. அடுத்த வந்து நாங்கள் இது பார்க்க போகிறோம் என்றால், அதாவது தெருவோர அந்த மரக்கறி சந்தை வந்து என்ன மாதிரி இருக்குன்னு பார்க்க போகிறோம். ஹலோ வணக்கம் மக்களே, நான் உங்கள் Sun Thanesh. இன்றைக்கி நாங்கள் வந்து என்ன விஷயம் பார்க்க போகிறோம் என்றால், அதாவது நாங்கள் இன்றைக்கி ஒரு அழகிய ஒரு கிராமப்புற மீன் ஏலம் கூறுற இடமும், மற்றது பார்த்தீங்கன்னா வந்து தெருவோர ஒரு மரக்கறி சந்தையும் பார்க்க போகிறோம். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா வந்து யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறை, சரியா? அப்போ அங்கே நிற்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நேரம் சரியாக வந்து ஏழரை மணி. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மீனெல்லாம் பிடிச்சி கொண்டு வந்து ஏலம் எல்லாம் வந்து கூறி நிறைய வந்து அந்த வியாபாரி வேலை வந்து பார்த்தீங்கன்னா மீனை வாங்கிட்டுலாம் போவினோம். அந்த விஷயம் வந்து எப்படி நடக்கணும்னு காட்ட போகிறோம். வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். இதான் மக்கள் இந்த இடம் பாருங்க. வந்து நாங்கள் வாங்க நிற்கிறோம். மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ மீன் வாங்குறதுக்கு வந்து நிற்கிறோம். நிறைய வியாபாரி மேலே நிற்கிறோம். ஏலங்க ஒரு விஷயம் நடக்குது, பார்ப்போம் என்ன மாதிரி மீன் இருக்குன்னு சொல்லியா. அப்போ அங்கால பெரிய மீன் இருக்குது பாருங்க. மீன் வந்து ஏலம் கூறிடலாமா? இதில் இருக்கிற மீன் மக்களை பார்த்தீங்கன்னா வந்து இவ்வளோ வந்து இருபத்தி நாலாயிரம் ரூபா ஆகும், சரியா? இவ்வளோ என்னென்ன மீன் இருக்குது? பாறை, கண்ணாடி பாறை, மற்றது சீலா. ஏன்னா சீலா வேறு என்ன இருக்குது? அரக்குலா. ஓ அரக்குலா. ஆ அரக்குலா இருக்கா? Right right. வேறு வருது கூடையில் கொண்டு மீன் கொடினமா? ஓ சீலா. தேவையான மீன் இருக்காம். இது பாருங்க மீன் வேறு கூடையில். அங்கால ஏலங்கூர் போய் பார்ப்போமா? என்ன ஆ என்னண்டு மக்கள் இங்கே பாருங்க, இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு மேலே போயிட்டுது. அவ்வளோ பார்த்தீங்கன்னா இப்போ இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு மேலே போயிட்டுது. அல்ல ஃப்ரெஷ் மீன் பாருங்க வந்து இருபத்தி ஏழாயிரத்தி அஞ்சூறுவா ஆகும். சாரி, இந்த எப்பெல்லாம் கொண்டு வரேன் கூட இல்லைண்ணா. ம் அரைக்குள்ள எவ்வளோ போகுது இது? தொள்ளாயிரம் கிலோ. கிலோ ரைட் ரைட்டா. ஆ விலை கூட. Right right.
பாருங்க, அதை கொடுத்தாச்சு. இது வந்து வேறையா இவ்வளோ வந்து ஐயாயிரம் ரூபா பாருங்க. இந்த எல்லாம் பதினாலாயிரம் பதினாயிரம் அப்படி தான் போகுது. இல்லை பாருங்க, ஐயாயிரம் வந்து ஒரு மீன் அப்படி கொண்டு போகிறார். இருந்தா வாங்கி கொண்டு போகிறார். அதாவது ஏலங்கூரி எடுத்துட்டாரு. இப்போ அவர் இப்போ தன் இடத்துல கொண்டு விற்கிறத கொண்டு போகிறாரு. இங்காலையும் வேறு ஒரு மீனாக இருக்குது பாப்போமா. இங்கே கூடையில் போகிறது போகுது. இங்கால வந்து பதினாறாயிரமா அப்புறம் வேறு என்ன மீன் பாப்போம். ஷீலா ஷீலா பாருங்க, அந்த ஷீலா மீன் இவ்வளோ வந்து பதினாலாயிரமா அப்படியே மக்களே. இங்கால வேறு வேறு மீனும் இருக்கும். ஐயா இது வந்து பாருங்க வந்து இங்கால அரைக்குழாலாம் வச்சுக்கிறோம். இது மக்களை வேறு வந்து நல்ல ஒரு சீலா, முரல் சீலா அஞ்சு பாருங்க. இதான் வந்து முரல் சீலா. இதெல்லாம் வந்து இப்போ பிடிச்சி பிடிச்சி கொண்டு வந்தது என்னம்மா? அது கண்ணாடி பாறை எல்லாம் இருக்கா? நீங்கள் என்ன கிலோ படி கொடுப்பீங்களா இல்லாட்டி வந்து அப்படியே கூடியாக கொடுக்குறதா கொடுக்குறதா? ஆ கூடியா அப்படியே. ரைட் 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 ரைட். நல்லா பாப்போம். நல்லா பாருங்க. இது வந்து இப்போலாம் வந்து இருபத்தி நாலாயிரத்தி அஞ்சூறுவாக்கு கிட்ட போய் கொண்டு கேலாம் வந்து இந்த இடத்துல எவ்வளோ மக்கள் பாருங்க வந்து. இது வந்து உண்மையாக அந்த கிராமப்புற மீன் சந்தையாக இருந்தாலும் உண்மைக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அழகிய ஒரு சந்தை, நல்லா இருக்குது. இங்கே பாருங்க வந்து அந்த மீன் வந்து அப்படி கூடையில் கொண்டு வந்து நெருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பாருங்க. இந்த இதில் ஒரு பெரிய ஒரு இதில் ஒரு ஒரு மரம் மாதிரி போட்டு பாருங்க, ஒரு தராசு போட்டிங்கன்னா இதில் வச்சு அந்த கூடையில் போட்டு நெருப்பினோம். சரியா? முதல் நிறுத்து பார்த்து போட்டு தான் அது பிறகு கொண்டு போய் இளங்குடுறது. பாருங்க இந்த இங்கால சுறா மீனாக இருக்குது. இந்தா பாருங்க, இங்கால பாருங்க அந்த சுறா மீனாக இருக்குது. இங்கால வந்து பார்த்தீங்கன்னா இந்த கருவாடெல்லாம் விற்கணும் அம்மாக்கள். பரம் ஆனால் இருக்க பாருங்க.
பத்தொன்பதாயிரத்தி அஞ்சூறாம் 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 பத்தொன்பதாயிரத்தி அஞ்சூறு அவர் கட்டவா?
இது பாருங்க, இது இவ்வளோ வந்து பத்தொன்பதாயிரத்தி அஞ்சு ரூபா. எல்லா மீனும் இருக்குது. சுறா இருக்குது, சீலா இருக்குது, கண்ணாடி பாறை இருக்குது, முரல் இருக்குது, மற்றது வாழை மீன். என்ன வாழை மீன் எல்லாம் இருக்கா? அந்த சுறாவே நல்லா மதிப்பாக போகும். பாருங்க வந்து பத்தொன்பதாயிரத்தி அஞ்சூறுவாக்கு இவ்வளோ வந்து இப்போ எல்லாம் கூறியாச்சு.
பத்தொன்பதாயிரத்தி அஞ்சூறாம் இருபதாயிரமாம் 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 இருபத்தோராயிரமாம் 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 அஞ்சூறாம் இருபத்தோராயிரத்தி அஞ்சூறாம் இருபத்தோராயிரத்தி அஞ்சூறாம் இருபத்தோராயிரத்தி அஞ்சூறாம் இருபத்தி ரெண்டாயிரமாம்.
பாருங்க, இருவாரம் போயிட்டுது. இப்போ இருவாரம் போயிட்டுது. எல்லா மக்களும் பெரிய பெரிய மீன் மக்களை பாருங்க வந்து மக்களை இங்கே பாருங்க. அப்படியே கொண்டு வந்து இந்த வாரம் ஓடி நம்ம தான் பாருங்க, கூடையில் ஓடி நம்ம பாருங்க அப்படியே மீனை.
இருபத்தி ரெண்டாயிரமாம்.
மக்கள் இங்கே பாருங்க, இருபத்தி ரெண்டாயிரம் வந்துடுதா? அப்படியே பாஸ்கெட் ஃபுல்லாக மீன் பாருங்க. இந்த ரெண்டு சீலா வந்து என்ன விலை போகுதுன்னு பார்ப்போம்.
மூவாயிரத்தி அஞ்சூறுவா தாங்க.
ரெண்டு மூவாயிரத்தி அஞ்சூறுவாவா? ஒன்று ஒன்று ஒன்று. ஆ, இந்த பெரிய சீலா பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி அஞ்சூறுவா ஒன்று. நான் ரெண்டு கிலோவுக்கு மேலே நிற்கும் போல என்ன அப்படி. இங்கே பாருங்க, ஆ கொஞ்சமாக இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, பெரிய ஒரு சுறா உண்டு இருக்குங்க. பெரிய ஒரு சுறா மீன் உண்டு. இங்கால பார்ப்போம். பாருங்க, இந்த இடத்துல ஃபுல்லாக சீலா மீனா
பதினாறாயிரமாம் பதினாறாயிரமாம்
பதினாலாயிரமா பாருங்க,
இருநூறாம் பதினாறாயிரத்தி இருநூறு
பதினாலாயிரத்தி இருநூறுவா. இவ்வளோ சீலா பார்த்தீங்கன்னா பதினாலாயிரத்தி அஞ்சூறுவாவா?
பதினாறாயிரத்தி பதினாயிரத்தி அஞ்சூறாம்
ஆ, பதினையாயிரத்தி அஞ்சூறுவா போயிட்டு இருக்கு.
அஞ்சூறாம் பதினாயிரத்தி அஞ்சூறாம் பதினாயிரத்தி அஞ்சூறாம்
பாருங்க அவ்வளோ பேருங்க.
எழுநூறாம் பதினாயிரத்தி எழுநூறாம் பதினாயிரத்தி எழுநூறாம் பதினாயிரத்தி எழுநூறாம் பதினாயிரத்தி எழுநூறாம் பதினாயிரத்தி எழுநூறாம்.
என்ன பார்த்தீங்கன்னா மக்களை வந்து போட்டில் இருந்து இன்னும் அந்த மீன் வந்தோன்னே இருக்குதா பாருங்க. வந்து இப்போ பார்த்தீங்கன்னா கடல்ல இருந்து பாருங்க வந்து இந்த பாருங்க என்ன போட்டில் வந்தோன்னு இருக்குதா. இன்னும் இன்னும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொண்டே இருக்கும். உண்மையிலே வந்து பார்க்க நல்லா இருக்குது. நாங்கள் வந்து எதிர்பார்க்கல இந்த இடத்துல இப்படியான ஒரு விஷயம் ஒன்று இங்கே நடக்கும்னு சொல்லி. ஏன்னால் இது ஒரு கிராமப்புறமாக இருந்தாலும் உண்மைக்கு பார்த்தீங்கன்னா வந்து அந்த மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்குது. மேலே நல்லா இருக்கும் வந்து இந்த இடத்துல பார்க்கல. என்னால் நல்லா மீன்கள், பெரிய பெரிய மீன்கள் எல்லாமே பெரிய பெரிய மீன் தான். ஒன்று வந்து சின்ன மீன் ஒன்று இல்லை. பாருங்க சரிங்களா? சாரி, இங்கே பாருங்க, இந்த இதுலேயே வந்து பாருங்க கூடையில் வந்து பாறை மீன்லாம் வச்சுக்கிறோம்மா. பாறை மீன் இதை பாருங்க, உண்மையாக இதை பார்க்க தான் ஆசையாக கிடக்கு. ஏன்னா இங்கே பாருங்க, கூடையில் கொட்டின மீன். ஓ, இப்படி கொட்டி கொண்டு இருக்கிறாமா. இங்கெல்லாம் வந்து பாருங்க, இங்கெல்லாம் வேறு வேறு மீன், கழுத்து மீனா பாப்போம். ஓ பாருங்க, கழுத்து மீன் தான் பாருங்க, கழுத்து மீன் இது.
என்ன விலை வரும்?
என்ன விலை போகுது கழுத்து மீன் தெரியல. என்ன விலை போகுதா?
ரெண்டாயிரத்தி அஞ்சூறு.
இவ்வளோ இவ்வளோ
ரெண்டாயிரத்தி அஞ்சூறுவாண்டா எடுக்கட்டாம்.
ஆ ரெண்டாயிரத்தி அஞ்சூறுவா மக்களே வந்து இவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா அந்த கழுத்து மீன் வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சூறுவா தான். இங்கே பாருங்க போகுது கூடையில் மீன், பெரிய பெரிய சுறாலாம். இது வந்து பதினாலாயிரமா
பதினேழாயிரமாம் பதினேழாயிரமாம்
பதினேழாயிரமா பதினேழாயிரம் பதினெட்டு பதினெட்டு.
பதினெட்டாம் பதினெண்ணாயிரமாம் பதினெண்ணாயிரமாம் பதினெண்ணாயிரமாம்.
இங்கே பாருங்க, சூற மீன் தான் இருக்குது பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, நண்டு வருது பாருங்க. இந்த நண்டு கொண்டு இருக்குன்னா மஞ்சால வந்து இஞ்சாலையும் பாருங்க, இந்த வேறு வேறு மீன்கள் இருந்தால் பெரிய பாறை, பெரிய பாறை இங்கே பாருங்க, பெரிய பாறை நெருக்க கொண்டு போயிடலாமா? ஜாவேரி மேலே நிற்கிறோம் பார்த்தீங்களா? இவ்வளோ வந்து மீன் எடுத்துகிட்டு போய் வந்து சந்தையில் கொண்டு விற்கிறார்கள். கணவாயல் நன் இறாலெல்லாம் பார்த்தீங்கன்னா விற்கணும் இந்த இடத்துல. பாருங்க வந்தா பாருங்க, இந்த இடத்த பாருங்க, பெரிய ஒரு இடம் உண்டா சரியா? பெரிய ஒரு இடம் உண்டு. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பெரிய கோயில் ஒன்று இருக்குது. இங்கே பாருங்க, இந்த உள்ளுக்குள்ள வந்து இன்னும் மக்கள் அதிகமாக வந்து கொண்டு இருக்கணும். கேட்டு பார்ப்போம் இறால் என்ன என்ன போகுதாண்டா. அண்ணா இறால் என்ன போகுது?
கால் கிலோ முந்நூற்றம்பது,
கால் கிலோ முந்நூற்றம்பது ரூபா. மற்றது இந்த கனவை அரை கிலோ அறநூறுவா.
அரை அறுநூறு.
இது வந்து ஓட்டு கனவை ஏன்னா ஓட்டு கனவை.
ஓ
Right right right. இதுக்குள்ள மக்களை வந்து பெரிய ஒரு என்ன சொல்கிறது, சரி பெருசு இல்லை, ஒரு சிறிய ஒரு சின்ன ஒரு மரக்கறி சந்தை ஒன்று இருக்குது. நாங்கள் இதை பார்த்துட்டு, அதாவது இந்த மீன் ஏலங்க ஒரு விஷயத்தை பார்த்து போட்டு அடுத்து நாங்கள் இப்போ இந்த சின்ன அந்த இதுக்கு போவோமா, அந்த மரக்கறி சந்தை பார்க்க போவோம். பாருங்க, இந்த மீனை வந்து ஏலம் கூறி எடுத்துகிட்டு போயின பாருங்க வியாபாரி மேலே அந்த கொட்டுற வேறு வந்தா எப்படி கொட்டுறான்னு பார்த்தீங்களா?
அந்த இருபத்தி ரெண்டாயிரம் பிடிக்காத இருபத்தோராயிரம்
கண்ணாடி பாறை.
அதான் காசா
இங்கே பாருங்க நண்டு, இந்த இது ஃபுல்லாக இது ஃபுல்லாக பாருங்க நண்டு. அண்ணா எவ்வளோ வாங்கினீங்க இவ்வளோ வந்து?
இது மொத்தமாக சும்மா நார்மலா ஐம்பத்தி ஆறாயிரம் ரூபா.
ஆ ஐம்பத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோத்தையும் வந்து வாங்கிட்டு போகிறார். சரியா? எங்கேருந்து எங்கே கொண்டு வைக்க போகிறீங்க கொண்டு? கல்வியங்காடு யாழ்ப்பாணம் வாங்கலாம். ரைட்டு, நாங்கள் வந்து நாங்கள் வரோம், நாங்கள் வந்து. Okay okay. இங்கே வேறு நண்டு வருது, நண்டு வருது. ஓ பாப்பா இங்கே பாருங்க மகள் நண்டு வந்து எடுத்துகிட்டு போடி இந்த மகள். பெரிய நண்டா? பெரிய நண்டு.
சங்கா முங்கா எல்லாம் வருது.
ஓ கீழே விழுந்துட்டு கொஞ்சம் கூட ஃபுல்லாக, அதாவது பை ஃபுல்லாக நிரம்பி வெளியில் விழுது. ஏண்ணா என்ன ஒரு முப்பது கிலோவுக்கு மேலே நிற்குமா அது? ஏண்ணா முப்பது கிலோவுக்கு மேலே நிற்குமா?
ஆயிரத்தி எழுநூறு.
ஆயிரத்தி எழுநூறுவா. ரைட்டு, ஆயிரத்தி எழுநூறுவா.
நல்லா தான் அக்கா மாறி மாறி அம்மா அரைக்குலா.
என்ன என்ன பேர்? என்ன பேர்? அரக்குலா. அரக்குலா, ரைட். இந்த முறையில் என்ன போகும்?
அதுவும் ஆயிரத்தி எழுநூறுவா தான். ஆயிரத்தி அஞ்சூறு ரெண்டா கொடுப்போம்.
ஆயிரத்தி எழுநூறுவா. ஆயிரத்தி அஞ்சூறுவா கொடுப்பான் அம்மா முரல். இல்லை முரல். ரைட் பாருங்க, எல்லாம் வந்து லெவலால் அடுத்து போடினோம்.
ஆ, கேளுங்க.
ரைட், ஏலம் கூட போயினம்மா.
பத்தாயிரமா பத்தாயிரமா அது ஒன்றும் செய்யாது.
பத்தாயிரமா பாருங்க, பத்தாயிரத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
பத்தாயிரமா அஞ்சூறாம் பதினோராயிரமா பன்னிராயிரமா அஞ்சூறாம் பன்னியாயிரத்தி அஞ்சூறாம் பதிமூவாயிரமா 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 அஞ்சூறாம் பதினாலாயிரமா பதினாலாயிரமா
பதினோராயிரமா, பன்னெண்டாயிரமா, பதினாலாயிரமா, அதுக்கு இடையில பதினாலாயிரத்தி அஞ்சூறுவா போயிட்டு இருக்குது.
அஞ்சூறாம் பதினாலாயிரத்தி அஞ்சூறாம் பதினையாயிரமா பதினையாயிரமா
பதினாலாயிரத்தி பதினஞ்சாயிரம் போயிடுச்சு. ஐயா இது என்ன மீன்? இது என்ன மீன்? இது என்ன மீன்?
பதினஞ்சு பதினஞ்சு
பைந்தி. எவ்வளோ எவ்வளோ போகும் இது விலை?
இதில் இப்போ நாலாயிரத்தி ஐநூறு.
இவ்வளோமா?
ம் மீன் இதம் இல்லை.
நாலாயிரத்தி அஞ்சூறுவா. பெருசு தானே இல்லையா? ரைட் ரைட். ஆ நாலாயிரத்தி அஞ்சூறுவா பாருங்க. பைந்தி மீனா, கண்ணாடி பாலம் இருக்கு.
நாலாயிரத்தி ஐநூறு
இஞ்சாலயம் பாருங்க வந்து இந்த மீனில் மாய் போட்டு இஞ்சாலயம் வந்து வெட்டினோம் பார்த்தீங்களா? பெரிய சீலா எல்லாம் இருக்குது. இந்த அரக்குலா மீன் எல்லாம் இருக்குது. இந்த ஐஸில் எடுத்து போடினோம், ஐஸ் பாக்ஸில் அரக்குலா மீன். நான் நினைக்கிறேன் இது அரக்குலா, அரக்குலா வாங்கி நான் ஆக்க மாட்டேன். இதில் வேறு வேறு மீனும் இருக்குது. எவ்வளோ ஸ்டைலாக இருந்து வெட்டுற ரெண்டு ஆள் எல்லாம் எல்லாம் விற்கணும் பாருங்க. இஞ்சாலே ஷீலா ஷீலா வீட்டுக்கு தேவைனாலும் நாங்கள் வந்து வாங்கலாம். எங்களுக்கு கடைக்கிற மாதிரி தெரியணும்.
ஆயிரம் ரூபா தான்.
ஆயிரம் ரூபா இந்த ஷீலா பாருங்க, அந்த ஷீலா ஆயிரம் ரூபா.
ஆயிரம் ரூபா தான்.
சரி, கடைசி தொள்ளாயிரம் ரூபா.
இதுதான் இருபதாயிரம் ரூபா சீலா.
இவ்வளோ வந்து அம்மா வந்து இருபதாயிரம் ரூபாய்க்கு வாங்கிட்டு வாங்க. அம்மா என்ன விலை இது?
ஆயிரத்தி அஞ்சூறு.
என்ன கருவாடு இது?
பெண்ணா கருவாடுங்க, நல்ல கருவாடு.
என்ன என்ன பேர்?
பெண்ணா
பண்ணா பண்ணா. ஆ இவ்வளோ வந்து ஆயிரத்தி அஞ்சூறுரூவா. Right right. ஆமாம் சிரிக்கிற இஞ்செல்லாம் இங்கே உள்ளது
அது ஆயிரத்தி அஞ்சூறு ரூபா.
ஆ ஆயிரத்தி அஞ்சூறுரூவா. அப்படியா பிரித்து பிரித்து வச்சுக்கிறீங்களா? இது என்ன இது என்ன கருவாடு?
அது கட்டா.
கட்டா எவ்வளோ போகுது?
அது தெரியல ஐயா, வச்சுட்டு போனது ஆக்கள் வரையில.
அப்படியா? Right right.
கட்டா கம்மியா நாலாயிரம் ரூபா தாங்க.
எவ்வளோ போகுது? இவ்வளோ நாலாயிரம் ரூபா பாருங்க. இந்த இந்த கட்டை கருவாடு வந்து நாலாயிரம் ரூபா ஆகும். உண்மையான விலை என்ன? ஆ ரைட், ஓகே ஓகே ஓகே.
நாங்கள் லோன்கள் எடுத்து தொழில் செய்கிறோம்.
அதான் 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 விளாங்குது விளாங்குது. கஷ்டம்தான் ரொம்ப விளாங்குது விளாங்குது. அதாவது கடத்தலினாலே கஷ்டம் தான் உண்மையாக. நாங்கள் அவ்வளோ கஷ்டம். ஆ தொண்டை எவ்வளோ போகுது? ஆ ஒன்று பத்து ரூபா. ஆ பத்து கருவாடு நூறுரூவா பாருங்க. இந்த தொண்டை வந்து பத்து கருவாடு வந்து நூறுரூவா, ஒன்று பத்து ரூபா தொண்டை.
அதுதான் பத்து கருவாடு நூறு ரூபா.
ஆ இது
இது இப்படி எவ்வளோ?
ஆயிரத்தி ஐநூறுரூவா.
இங்கே பாருங்க, இவ்வளோ வந்து ஆயிரத்தி அஞ்சூறுவா தொண்டன்.
ஆயிரத்தி ஐநூறு.
இது வந்து பத்து கருவாடு வந்து நூறுரூவா பாருங்க.
அது பத்து கருவாடு.
இந்தா அப்படி இருக்கு இந்த பார்த்தீங்களா? நாங்கள் இப்போ மக்களை வந்து இந்த மீன் வந்து ஏலங்கூர் இடம் தான் பார்த்து நாங்கள் அடுத்த வந்து நாங்கள் இது பார்க்க போகிறோம் என்றால், அதாவது இந்த தெருவோர அந்த மரக்கறி சந்தை வந்து என்னமே இருக்குன்னு பார்க்க போகிறோம். வாங்க பார்ப்போம். கேடுவாமா ஐயா சொன்னார். ஐயா எவ்வளோ போக முட்டை இது? ஐம்பத்தஞ்சு ரூபா பாருங்க. அந்த மூட்டை வந்து ஐம்பத்தஞ்சு ரூபா ஒரு மூட்டை, நல்ல மூட்டை. ரைட். அப்படி அழகாக வந்து எல்லாம் அடுக்கி வச்சுக்கிறார். இங்கே பார்ப்போம். மரக்கறி வந்து பாருங்க, இதான் சந்தை. இந்த பார்த்தீங்களா? பாருங்க, அந்த வாழை மொத்தி வந்து நாங்கள் முதல் நாங்கள் ஐம்பது ரூபா வேணாம் சொன்னார். ஐம்பது ரூபாண்டு. ஆ ஐம்பது ரூபா, சாரி எழுபது ரூபா, எழுபது ரூபா, எழுபது எழுபது ரூபா இந்த வாழை மொத்தி. Right right. அண்ணா இது தேசிக்காய் எவ்வளோ போகுது இப்போ? ஆயிரம் ரூபா போகுது கிலோ அண்ணா. Right right right. பாருங்க, மக்கள்லாம் வந்து வாங்கின அந்த இடத்துல முறுக்குங்க விளையாடு பார்ப்போமா? முறுக்குங்க நான் நினைக்கிறேன். அண்ணா அண்ணா எவ்வளோ இது எவ்வளோ போகுது கிலோ? கிலோ வந்து எண்ணூறுரூவா முறுக்குங்க. பார்த்தீங்களா? பலாப்பழம் ஒரு பீஸ் அப்படியே வட்டி வாங்கிவிடும். நூறுரூவாக்கெல்லாம் வாங்கலாம் அப்படியே.
ஆ பலாப்பழம்
ரைட் ரைட். அண்ணா என்ன என்னெல்லாம் போகுது பலாப்பழம்?
இது அண்ணா முந்நூறுரூவா வருது உண்டு.
முந்நூறுரூவா. Right right okay right. எனக்கு வாங்க. பாருங்க, அந்த பலாப்பழமெல்லாம் வாங்கிட்டு போய் மக்கள் இந்தியாவில் வந்து வேறு வடாக்கள் நினைக்கிறோம். அதை விட இங்கே முட்டையெல்லாம் வச்சு விற்கிறோம். தேங்காயல் பெரிய பெரிய பலாப்பழம் எல்லாம் இருக்குது. இதில் பாருங்க, இதில் ஒரு ஐயாவில் வந்து மரக்கறி விற்கிறாரா? இங்கே பாருங்க ஆள் நம்ம வியாபாரம் செய்கிற பார்த்தீங்களா? மரவள்ளிக்கிழங்கு, பூசணிக்காய், தக்காளி பழம், வெங்காயம், கத்திரிக்காய், வாழைக்காய், பைத்தங்காய் எல்லாம் எல்லாம் சகலம் இருக்கா?
உள்ளி வேணும், உள்ளி
ஆ உள்ளியெல்லாம் விற்கிறா பார்த்தீங்களா? ஐயா உள்ளி எவ்வளோ போகுது கிலோ?
கொஞ்சம் கத்திரிக்காய் உள்ளி அறுநூறுவா கிலோ.
உள்ளி என்ன போகுது கிலோ வந்து அறநூறுவா உள்ளி. பாருங்க,
கத்திரிக்காய் நூறுரூவா, கத்திரிக்காய் நூறுரூவா கிலோ.
கத்திரிக்காய் வந்து கிலோ நூறுரூவா பாருங்க. இந்தா
கிலோ ஊழி பண்ணு.
பார்த்தீங்களா? இப்போ எங்களுக்கு தேவையானால் இந்த ஊராக்கள் வந்து தேவையானால் அப்படி மீனையும் வாங்கலாம், தேவையானால் மரக்கறியும் வாங்கலாம், வாங்கி கொண்டு சமைக்க வேண்டிய அதான் விஷயம். வயசான அம்மாக்கள் எல்லாரும் வச்சுக்கணும் இருந்தாலையும். அம்மா என்ன விற்கிறீங்க? மரக்கறியா? எவ்வளோ போகுது பைத்தங்க அவங்கள்ட்ட? முந்நூறுரூவா. ஆ கிலோ முந்நூறுரூவா. ரைட்டு. நீங்கள் எந்த இடமோ? இந்த இடமோ நீங்கள்? நீங்கள் எந்த இடமோ? கம்பர் மலை, உடுப்பிட்டி. ரைட்டு. ஆ அங்கேயே நடந்து வாரீங்க? ஆ ஆடில் வாரீங்க. ரைட்டு. ஆ ரைட். கீரையெல்லாம் விற்கிறேன் பார்த்தீங்களா? கீரை எவ்வளோ போகுது படி? ஆ கீரை கீரை வந்து ஒரு படி எண்பது ரூபா ஆகும். இங்கே பாருங்க, சின்ன ஒரு மேசண்டு மாதிரி போட்டு மாம்பழங்கள் எல்லாம் விற்கணும்.
எல்லாம் வெங்காயங்க, சின்ன வெங்காயம் என்ன எல்லாம் இருக்குது. ஆ அங்கே வந்து சின்ன அந்த சும்மா அந்த ஃபேன்சி ஐட்டம் மாதிரி சின்ன இந்த பிளாஸ்டிக் பொருட்கள் விற்கணும். வேறு வேறு வெளியூர்காரர். மாம்பழம் கேட்டு நல்லா போதுண்டு. அண்ணா மாம்பழம் என்ன விலை? கிலோ வந்து நானூறுரூவா மாம்பழம். ரைட். வளர்ந்த மக்களை வந்து அதாவது மக்களை வந்து நீங்கள் இந்த யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறையில் இருக்கிற அழகிய கிராமப்புற மீன் சந்தையும் மற்றது இந்த தெருவோர இந்த மரக்கறி சந்தையும் வந்து பார்த்துருப்பீங்க. உண்மையும் பார்த்தீங்கன்னா வந்து நல்லா இருந்துச்சு. என்ன ஏன்னா வந்து எல்லாம் உடல் மீனுகள், பெரிய பெரிய மீனுகள். மற்றது விலை வந்து இன்றைக்கு வந்து என்ன சொல்கிறது, இப்போ போட் வந்து கணக்க போவாட்டிக்கு கொஞ்சம் விலை கூடவே இருக்கும். மற்றபடி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து மலிவு தான். பொதுவாக வந்து இந்த இடங்களை வந்து எங்கே பார்த்தாலும் மீன் வந்து நல்லா மலிவான மீன்களான். எல்லாரும் வந்து நிறைய மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா வந்து வாங்கிட்டு போயினோம். நிறைய வியாபாரி மேலே பார்த்தீங்கன்னா வந்து வாங்கிட்டு போயினோம். நீங்களும் கண்டிப்பாக வந்து இப்படியான இடங்களை வந்து வந்தீங்கன்னாலும் கண்டிப்பாக பாருங்க. ஏன்னா வந்து இதெல்லாம் வந்து நல்லா இருக்கும் பார்க்க. என்ன சொல்கிறது, இப்போ ஒரு இந்த ஊரில் உள்ள மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா சந்தோஷமாக, நல்லா அன்பாக, நல்லா ஒற்றுமையாக இருப்பினோம். அதெல்லாம் பார்க்க நல்லா இருக்கும். மற்ற இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச லைக் பண்ணுங்க. எங்கள் சேனலுக்கு முதல் முதல் யாராவது வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். அதுவரை உங்கள் Sun Thanesh. நன்றி, வணக்கம்.